AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வரலாற்று ஆய்வாளர் Krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம்.
நேற்றைய தினத்தில் நடந்த ராமர் கோயில் திறப்பு விழா, அது வந்து ராமர் கோயில் திறப்பு விழான்னு சொல்கிறதா அல்லது பாஜகவின் வெற்றி விழான்னு சொல்கிறதா அல்லது இந்திய திரையுலகம் ஒன்று சேர்ந்த கூட்டம் அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டான்னு பல கோணங்கள் அதில் இருக்குது. நம்ம நினச்சி பார்க்காத ஆட்கள்லாம் அங்கே போனதாக பல பேர் எழுதியிருக்காங்க. இப்போது இவன்லாம் வந்து என்னுடைய க்ரஷ் லிஸ்ட்டில் இருந்தான், இவன் சங்கியாக இருப்பான் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சில பேர் எழுதுறாங்க. ரஜினிகாந்த் முதலாளாவே அங்கே போயிட்டாரு.
தனுஷ் போயிருக்காரு.
ஒரு தரப்பு எப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை கேரளா நடிகர்கள் தங்களுடைய Instagram பக்கத்தில், Facebook பக்கத்துலலாம் பதிவிட்டதை நம்மளால் பார்க்க முடியாது. இந்த ரெண்டு முரண் இருக்குது. ஓவரால் நேற்று நடந்த அந்த திறப்புவிழாவை எப்படி புரிந்து கொள்வது? நீங்கள் ஒரு காணொலியில் பேசியிருந்தீங்க, modi அவர்கள் ஒரு முக்கியமான புரட்சி செய்தாருன்னு தான் நம்ம பேசணும் அப்படின்ற கருத்தை சொல்லியிருந்தீங்க. அதற்கெல்லாம் என்ன காரணம்?
அதாவது இந்த ராமர் கோயில் அப்படின்றது 1990லேருந்து ஆரம்பித்து இவங்க ஒரு பல ஆண்டுகளாக நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சாரம். அதன் மூலமாக சிறுபான்மையினரின் மீது ஒரு வெறுப்பு அரசியலை செலுத்துவது அப்படின்ற வேலைகளை தொடர்ந்து செஞ்சு ஒரு வழியாக கடைசியாக அந்த கோயிலையும் கட்டி முடிச்சிட்டாங்க. இங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்தவர்கள் இப்போ கங்கனா ரணாவத்லாம் வந்திருக்கிறாங்கன்னா அதெல்லாம் முழுக்க முழுக்க சுத்தமான நெய்யினால் தயாரிக்கப்பட்ட சங்கி, அதனால் அவங்க போவாங்க.
சங்கி கடலில் முத்தெடுப்பவர்கள் அவங்க.
ஆமாம், சங்கி கடலில் முங்கி முங்கி முத்தெடுக்கும் ஆட்கள். அதனால் அவங்க போனதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரஜினிகாந்த் போன்றவர்கள்லாம் போனதுக்கு முக்கிய காரணம் வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டுக்கு பயந்து தான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, மக்களுக்கு வந்து இது பார்த்தா ஒரு கோயில்ன்ற ஒரு ஃபீலே வராது. அதுதான் அதில் முக்கியமான செய்தி. நாம் கோயில்னால் எப்படி பார்த்துருப்போம்? ஒரு பெரிய உள்ளே போவோம், உள்ளே போனோடனே ஒரு கர்ப்ப கிரகம் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே சாமி வச்சுருப்பாங்க. போய் அங்கே வச்சு தீபாரத்தனை காமிச்சாங்க. அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம பார்த்துருப்போம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு எக்ஸிபிஷனில் டிஸ்பிளே வச்ச மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஒரு பெரிய ஹால் இருக்குது, அந்த ஹாலில் கொண்டு போய் ஒரு ஓரமாக ராமர் சிலையை வச்சுட்டாங்க.
டெல்லி அப்பளம் மட்டும்தான் மிஸ் ஆயிருக்கு.
ஆமாம், டெல்லி அப்புறம் மட்டும்தான் மிஸ் ஆகிருக்குது. அதாவது நமக்கு வந்து நமக்கு அறிந்த வகையில், அதாவது இந்த ஆகம கோயில்கள் என்றதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, ஒரு தனியாக ஒரு ரூமில் சாமி இருக்கணும், அதை போய் அதுக்கு பின்னாடி இடம் இருக்கணும், அந்த இடத்த சுற்றி வர்ற மாதிரி இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் தான் அது கோயில் ஃபீலே நம்ம ஆளுங்களுக்கு கிடைக்கும். இது வந்து எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு மூலையில் கொண்டு போய் ராமரை உட்கார வச்சுட்டாங்க, அவ்வளோதான். ஏன்னா இப்போ நீங்கள் ஹைதராபாத்தில் போய் பார்த்தீங்கன்னா பிர்லா மந்திர்னு ஒரு கோயில் இருக்கும், முழுக்க முழுக்க பளிங்குகளால் கட்டப்பட்ட ஒரு கோயில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே கோயில்ன்ற மாதிரியே இருக்கும். இது வந்து ஏதோ பிஜேபி கட்சி மாநாடு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த கட்சி மாநாட்டுக்கு எல்லாரும் வந்த மாதிரியும் அந்த இடத்துல பூஜைகள் நடந்த மாதிரியும் அது போல தான் இதை பார்க்க முடியுதே தவிர ஒரு கோயிலோட இனாக்ரேஷன் ஃபங்க்ஷன் மாதிரியே இல்லை. முக்கிய காரணம், பார்ப்பனர்கள் எதுவுமே மந்திரம் ஓதுறது வைக்கிறது எதுவுமே அங்கே செய்யப்படவில்லை. அந்த நேற்று விழாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவரே தான் பூஜை பண்ணார், இவரே தான் வந்து தீபார்த்தனை காமிக்கிறாரு. அப்புறம் அந்த அர்ச்சகர்களுக்கு இவரே பரிசெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாருன்னு வைங்களேன். அந்த பரிசெல்லாம் கொடுத்துருந்தாலும் நாம் ஏற்கனவே சொன்னது தான், பார்ப்பனியம் வந்து இதை ஏற்றுக்கொள்ளாது. பார்ப்பனியத்தால் தங்களது அதிகாரம், அதாவது மதத்தின் மீதான அதிகாரத்தை இழப்பதற்கு அவர்கள் ஒருபோதும் தயாராக இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு ரொம்ப தெளிவான விஷயம் என்னென்னா, இந்த அதிகாரம் நம்மிடம் இருக்கும் வரை தான் மக்கள் நம்மளை மதிப்பாங்க. அதனால தான் நம்ம திமுக மேலே இவங்களுக்கு வந்து பயங்கர கடுப்பாகிறதுக்கு காரணமே திமுக என்பது ஒரு அரசு கட்சி அப்படின்றதுக்காக இல்லை, அரசியல் கட்சின்றதுக்காக இல்லை, இல்லை திமுக என்பது பார்ப்பனியத்தை எதிர்க்குது அப்படின்றதுக்காகவும் கிடையாது. அப்படி பார்க்க போனால் ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து பார்ப்பனியத்தை எதிர்த்தெல்லாம் பெருசாக எதுவும் பேச மாட்டார். அவர் வந்து ஒரு பொதுமக்களுக்கான கட்சியை அதை நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரி அப்படி பொது பார்வையிலே போயிடுவார்.
இப்போ பேசியிருக்காரு, எங்களுக்கு பெருமாளும் ஒன்று தான் பெரியாரும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு.
அவ்வளோதான்,
எல்லாருக்குமே நாங்கள் எல்லா உரிமையும் எல்லாருடைய உரிமையும் நாங்கள் பாதுகாப்போம்.
பாதுகாப்போன்றது தான் அவரோட ஸ்டாண்டு. அப்படி பார்க்க போனால் பார்ப்பனர்கள் அதிகம் திட்ட வேண்டியது யாரை? ஆசிரியர் வீரமணி, ஐயா சுபவீ, இல்லை என்னை போன்றவர்களை தான் திட்டணும். எங்களெல்லாம் விட்டுட்டு ஏன் அவங்க திமுக மேலேயே காண்டாகிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க தான் அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகலாம்னு சட்டம் கொண்டு வருவாங்க. 1973லேயே இந்த சட்டம் கொண்டு வந்தது தான் கலைஞரின் மீது இந்த கடந்த 50 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பார்ப்பன ஊடகங்களும் பார்ப்பனர்களும் காழ்ப்புணர்ச்சியை காட்டுவதற்கு முக்கிய காரணமே வேறு எதுவுமே கிடையாது. அவங்கள பிடிக்காது அப்படின்றதற்காகவோ கடவுளை மறுத்து பேசுகிறாங்கன்றதுக்காகவோ எல்லாம் கிடையாது. முக்கிய காரணம் அவர்களுக்கான உரிமைன்னு அவங்க வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கருவறையில் நுழைவு அப்படின்றது. அந்த இடத்துல இப்போ வந்து ஒரு modi அந்த வேலையை செஞ்சிட்டாரு. பிரதமரே செய்யும்போது இவங்களால் ஒன்றும் பேச முடியாது, முடிஞ்சு போச்சா? ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த் வந்து ஜனாதிபதி இருக்கும்போது அவரையே கோயிலுக்குள்ளே விட மாட்டேன்னு சொன்னவனுங்க. அப்புறம் திரௌபதி முர்மு போனால் அவங்களையும் கோயிலுக்குள்ளே விடலைன்ற சூழ்நிலையெல்லாம் பார்த்துருக்கோம், சந்தர்ப்பங்களை பார்த்துருக்குறோம்.
ஏதோ ஒரு விதத்தில் உள்ளே போயிட்டா கூட அவங்க வெளியே வந்தவொடனே அதை தீட்டாகி விட்டதுன்னு கழுவுறதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம். ஆக இப்படி இருக்கும்போது modi முழுக்க உள்ளே போயிட்டார். இப்போ தீட்டு கழிச்சாங்கன்னா பிரதமருக்கே அசிங்கமாயிடும். பிரதமர்னு அசிங்கன்றது மட்டும் இல்லை, அந்த மோடின்னு ஒரு பிம்பம் இருக்குல்ல, அந்த பிம்பத்துக்கு வந்து விடப்பட்ட மிகப்பெரிய சவாலாக மாறிடும். ஆனால் இவர்கள் அதை செய்வார்கள். நேற்று தான் முடிஞ்சிருக்கு, இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு 2 நாளில் இந்த தீட்டு கழிக்கிற வேலை கண்டிப்பாக செய்வாங்க, செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அது செய்யும்போது modi எதை வைத்து தன்னுடைய பிம்பத்தை கட்டமைத்தாரோ எந்த ராமர் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த தன்னுடைய பிம்பத்தை கட்டமைத்து கொண்டாரோ அந்த கோயிலை அவர்கள் கழுவி விட்டு தீட்டு கழிக்கணும். அந்த வீடியோ வரணும். வந்ததன் பிறகு இருக்குது மோடியின் சரிவு. ஏன்னா இது வந்து மோடிக்கு இதில் வந்து பைபிளில் கூட ஒரு வசனம் வரும், பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தாலேயே வீழ்வான் அப்படின்னு. இவர் ராமரை எடுத்தார், ராமராலேயே இவர் வீழ போகிறாருன்றது தான் முக்கிய செய்தி. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த பொதுமக்கள்லாம் ஏன் போகல அப்படின்னு பெருசாக ஆர்வம் காட்டல அப்படின்னு கேட்குறாங்க. முக்கிய காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ராமரை வந்து ஒரு பெரிய மேட்டராக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. தமிழர்களுக்கு வந்து முருகனை விரும்பி வணங்கும் அளவிற்கோ, சக்தி வழிபாட்டில் ஈடுபடும் அளவிற்கோ ராமரை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பல வீடுகளில் வந்து ராமர் ஃபோட்டோவை கொண்டாந்து மாட்டினா திட்டுவாங்க, எதுக்குடா இந்த ஃபோட்டோ கொண்டாந்து மாட்டுற அப்படின்னு. ஏன்னா ராமரின் வாழ்க்கையை தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை, அந்த ஆன்மீகத்தோட ஆன்மீகம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்கள் பார்க்கும் பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், இவன் வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி காட்டுக்கு போயிட்டான். காட்டுக்கு போய் காட்டிலேயே சுற்றிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பொண்டாட்டியை மீட்டு வந்தாலும் பொண்டாட்டியை திருப்பி காட்டுக்கு அமிச்சிட்டான். அதுக்கப்புறம் பொண்டாட்டியை பிரிஞ்ச சோகத்தில் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். அதாவது ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைப்போமோ அதெல்லாமே நடந்த ஒரு கேரக்டராகத்தான் ராமரோட கேரக்டர் இருக்குன்னு சொல்லி பல வீடுகளில் ராமர் ஃபோட்டோ மாட்டவே விட மாட்டாங்க. பெரிய பக்திமான் குடும்பமாக இருக்கும், இருந்தாலும் ராமர் ஃபோட்டோ மாட்டாத, ராமர் மாதிரி சீரழியத்துக்கா அப்படிம்பாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த ஜானகி, சீதா இந்த மாதிரி பேர்லாம் கூட தமிழர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு வைக்க மாட்டாங்க, வைக்கவே மாட்டாங்க. கண்ணன், கிருஷ்ணன் இந்த பேர்லாம் வைப்பாங்க. இந்த ராமன்ற பேரை அதிகமாக பயன்படுத்துறதுக்கு யோசிப்பாங்க. ரொம்ப ரேராக தான் சில இடங்கள்ல அந்த பேர் வரும்.
மேக்சிமம் எங்கெல்லாம் இரட்டையர்கள் பிறக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து ராமன் லட்சுமணன் வைக்க அது மாதிரி தான் வைக்க பார்ப்பாங்க.
அது வேணால் வைப்பாங்க, அது வைப்பாங்க. மற்றபடி இந்த சீதாவோட பேரை வைக்கவே மாட்டாங்க. சீதா, ஜானகின்ற பேரெல்லாம் பார்ப்பனர்கள் தான் வச்சுப்பாங்களே தவிர பார்ப்பனர் அல்லாதோர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா சீத்தையை மாதிரி வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட ஒரு பொம்பளை யாருமே கிடையாது. கல்யாணம் ஆன நாள்லேருந்து சாவுற வரை அவள் எப்போவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தா அப்படின்னு சொல்லி அந்த பேரை வைக்க மாட்டாங்க. ராமாயணம் வந்து புனித நூல், பக்தி நூல் அப்படின்லாம் மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் அந்த கேரக்டரை வந்து தங்கள் வாழ்க்கையில் உள்ளே கொண்டு வரணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. கிருஷ்ணன் என்ற பேரை வச்சு கொண்டாடுவாங்க. ஏன்னா கிருஷ்ணன் மாதிரி ஜாலியான வாழ்ந்த கேரக்டர் யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி நான் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி பேர்கள்லாம் வைப்பாங்களே தவிர இந்த பேர் வைக்க மாட்டாங்க. இப்படி ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் இவங்க ராமரை கொண்டாந்து ராமர் ராமர்னு சொன்னால் எங்கே எடுபடும்?
இப்போ மோடிக்கு இதனால் என்ன சரிவு ஏற்படும்னு நினைக்கிறீங்க? பல செய்திகள் பார்க்க முடியுது.
ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் இடையில ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்றது இருக்கு. என்ன பிரச்சனை?
அதாவது இவங்க என்ன நினச்சாங்கன்னா, மோடியை முன்னிறுத்தினோம்னா பிஜேபி வந்துடும், மோடியை வச்சுக்கிட்டு பார்ப்பனர்களுக்கு தேவையான வேலைகளை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணது. இந்த 2 டேர்ம்லேயும் அவர் பார்ப்பனர்களுக்கு பெருசாக எதுவும் செஞ்சதை விட குஜராத்துக்கு செஞ்சது தான் ரொம்ப ஜாஸ்தி. குஜராத்துக்கு தேவையான வளங்கள், குஜராத்துக்கு தேவையான நிதிகள்,
அல்லது குஜராத் முதலாளிகளுக்குன்னு எடுத்துக்கலாமா?
மக்களுக்கும் சரி முதலாளிகளுக்கும் சரி, இல்லை இந்துத்துவ கொள்கை கொண்டவர்களுக்கும் குஜராத்தின் பணக்காரர்களுக்கும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு பாதி இந்தியாவை விற்றுட்டார். எல்லாத்தையும் அதானிட்டையும் அம்பானிட்டையும் கொடுத்துட்டார். இப்படி தான் இருக்குதுன்றது வந்து பார்க்கும்போது பார்ப்பனர்களுக்கு ஏற்கனவே செம காண்டில் இருக்கிறாங்க. என்னடா இவன் இந்த ஆள் நம்ம சொல்கிற பேச்சை கேட்காம சூத்திர பையன் ஒழுங்கா நம்ம சொல்கிறத கேட்பான்னு பார்த்தா கேட்க மாட்றானே அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ இதை பற்றி சுப்பிரமணிய சாமி ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே ட்வீட் போட்டார். சுப்பிரமணிய சாமியால் இதெல்லாம் ஜீரணிக்கவே முடியாது. அது எப்படா நம்ம அதிகாரத்தில் இவன் கை வைக்கிறதா அப்படின்ற அந்த பார்வை அவர்களுக்கு போகவே போகாது.
இப்போ சமீபத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, மற்றவர்கள் யாருமே அது மாதிரி பேச மாட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் பேசியிருக்காரு. அதாவது அந்த டோன் வந்து என்னன்னா, உன் பொண்டாட்டியே நீ ஒழுங்காக வச்சு பார்த்துக்கல, நீ எப்படி ராமர் கோயிலை திறக்கலாம் அப்படின்ற டோனில் பேசியிருக்காரு.
ஆமாம், அதைத்தான் அவர் முன்வைக்கிறார். ஏன்னா இது நேரடியாகவே அவரை சீண்டக்கூடிய ஒரு வேலை. ஆனால் என்னென்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அஃபிஷியல் க்ளவுட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்ளவுட்டின் காரணமாக மோடியால் எதுவும் செய்ய முடியாது. இப்போ இந்த அடுத்த வேலை என்னென்னா, ராமர் கோயிலையே வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு பிம்பத்தோடு அவர் வந்தார் அப்படின்னு சொன்னால் நம்ம அதிகாரங்கள் மொத்தமாக காலியாகிடும் அப்படின்றதுல பார்ப்பனர்கள் தெளிவாக இருப்பாங்க. அதில் முக்கிய விஷயமே நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் இப்போ மோடியை பலி கொடுத்து பிஜேபி ஆட்சியே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு மக்களில் சிலருக்கு கேள்வி இருக்கலாம். அவர்கள் காந்தியை பற்றியே கவலைப்பட்டதில்லை. என்னைக்கு காந்தியார் வந்து பார்ப்பனர்களுக்கு எதிராக பேச தொடங்கினாரோ உடனே அவரை போட்டாங்க. அவர் பேச ஆரம்பித்தது எப்போது? 1948 அக்டோபர் மாதம். ஆகஸ்டில் நமக்கு சுதந்திரம் கிடைக்குது. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 3வது மாதம் சுதந்திரம் கிடைச்சா. அது ஏன்னா ஆரம்பத்தில் எனக்கும் காந்தி மேலாம் கோபம்லாம் உண்டு. அதாவது 47க்கு முன்னாடி இருக்கிற காந்தி மீது கோபம் உண்டு. என்ன கோபம் அப்படின்னா, வர்ணாசிரமத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு பேசினது, தலித் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த இரட்டை வாக்குரிமையை தடுத்தது, இந்த மாதிரி விஷயங்களில் பல கோபங்கள் உண்டு. ஆனால் அந்த மனுஷன் வந்து பெரியார்கிட்ட என்ன சொன்னாரோ அதை செஞ்சிட்டார். அவர் என்ன சொன்னார் பெரியார்கிட்ட, நீங்கள் சொல்கிற சமூக மாற்றங்கள்லாம் சரிதாங்க, பண்ணுவோம், முதல்ல சுதந்திரத்தை வாங்குவோம், அப்புறமா பண்ணுவோம் அப்படின்னாரு. பெரியார் என்ன சொன்னார், முதல்ல இதெல்லாம் மாற்றுவோம், அப்புறமா சுதந்திரம் வாங்கிக்கலாம், ஏன்னா வெறுமனே சுதந்திரத்தை வாங்கி எந்த யூஸும் இல்லை அப்படின்னாரு.
நீங்கள் அவ்வளோ நல்லவங்களா இல்லை, எங்களுக்கு தெரியும்.
ஆமாம். ஆனால் காந்தி என்ன நினச்சிட்டாரு, இவ்வளோ நாள் நம்ம சொன்னதெல்லாம் கேட்டாங்க, அப்போ இந்த சமூக மாற்றத்தை நம்ம சொன்னால் கேட்பாங்க அப்படின்னா அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டார்.
47 அக்டோபர்லேருந்து சமூக மாற்றத்துக்கான விஷயங்களை பேச ஆரம்பித்தார். அக்டோபரில் பேசுகிறாரு. டிசம்பர் மாதம் பெரியார் வந்து விடுதலையில் எழுதிட்டார். இவங்க வந்து காந்தியார் வந்து பார்ப்பனர்களுக்கு எதிராக பேச தொடங்கிவிட்டார், இனி நீண்ட நாள் அவரை விட்டு வைக்க மாட்டார்கள், அரசியல் தளத்திலிருந்து நீக்கி விடுவார்கள்ன்ற அர்த்தத்தில் சொன்னார். ஆனால் அதுக்கு அடுத்த மாதமே ஜனவரி மாதமே அவர் மீது 3 முறை அட்டாக், கொலை முயற்சி. அதில் ஒரு முதல் வாட்டி நடந்தது யாருக்குமே தெரியவே தெரியாது, அது தெரியாமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ரெண்டாவது அட்டாக் வந்து ஃபெயிலியர். மூணாவது அட்டாக் ஜனவரி 31 நாத்துராம் கோட்ஸே வச்சு போட்டாங்க.
இப்போ மோடிக்கும் இதே நிலை வருமா? இதே நிலை என்பது வந்து இந்த கொலை முயற்சி இதை பற்றி நான் பேசல, பாஜக அரசியலிலிருந்து ஓரம் கட்டுவதற்கான மோடிக்கு அந்த
ஓரம் கட்டப்படுவார், ஓரம் கட்டப்படுவார். வாஜ்பாயை ஓரம் கட்டியது தான் பிஜேபி, அத்வானியவே ஓரம் கட்டினது தான் பிஜேபி. பிஜேபியில் அவங்களுக்கு வந்து கொள்கைக்கு எதிராக ஒரு விஷயம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த தலைவரை ஓரம் கட்டுறதுல கூச்சமே பட மாட்டாங்க.
இப்போ ஒரு ஹைப்போதட்டிக்கலாக ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போது மோடி இந்த சாதி ரீதியாக நம்மளை ஒடுக்குறாங்க, அஃப்கோர்ஸ் அந்த தீட்டு கழிக்கிற வேலை நடந்த பிறகாக கூட இது இருக்கலாம். சாதி ரீதியாக நம்மளை ஒடுக்குறாங்க, நமக்கு வந்து மோடி அலை எப்போதும் வீசுகிறது அப்படின்னு ஒரு சுயமரியாதையோடு பாஜகவிலிருந்து வெளியேறி ஒரு தனி கட்சி ஆரம்பித்து ஓட்டு கேட்டு ஜெயிப்பாரா அப்படின்னு ஒரு ஹைப்போதட்டிக்கல் கொஸ்டின் தான். ஏன்னா சாதி ரீதியாக ஒடுக்க போகிறன்ற உணர்வு அவருக்கு வராதா?
உங்கள் ஹைப்போத்தட்டிக்கல் கொஸ்டின் வந்து நல்ல விஷயந்தான். அப்படி ஒன்று நடந்தால், ஒருவேளை மோடி வந்து தன் சுயமரியாதை முக்கியம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வெளியே வந்தார்னா ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வட இந்தியாவில் வாய்ப்பு இருக்குது. மக்கள் மத்தியில் அப்போ நம்மெல்லாம் சூத்திரம்தான், பார்ப்பனர்களுக்கு நம்மெல்லாம் அடிமையாக தான் இருக்கணும் போல், அதைத்தான் சொல்கிறாங்களோ அப்படின்றதை பற்றி மக்களுக்கு ஒரு ஐடியா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மோடி அதெல்லாம் செய்வாருன்றதுக்கெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. அது செய்கிற அளவுக்கும் அவரை விட்டு வைக்கவும் மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, அவரை எப்படியாவது அரசியல் தளத்திலிருந்து ஓரங்கட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஏன்னா அத்வானியவே அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நடந்த ராமர் கோயில் திறப்பு விழாக்கு அதை முன்னின்று மசூதியை இடித்தவர் அத்வானி. அத்வானியை இந்த ஃபங்க்ஷனுக்கே கூப்பிடலையே. அந்த அளவுக்கு ஓரம் கட்டுறதுக்கு அவங்க தயார் அப்படின்னா அவர்களை பொறுத்தவரை என்னென்னா, மோடி இல்லைன்னா இன்னொரு யோகி ஆதித்யநாத்தா அவரை வச்சுக்கலாம் நம்ம.
நிர்மலா சீதாராமன் இருக்காங்களே.
அவங்க வந்து நிர்மலா சீதாராமனை முன்னாடி நிப்பாட்டினாங்கன்னா எடுபடாது, அது எடுபடாது. ஏன்னா அது லூஸ் மாதிரி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே பல இடங்களில் பார்த்துட்டாங்க மக்கள். அதனால் அது எடுபடாது. முதல்ல அவங்க கவுன்சிலரை நின்று ஜெயிக்கிட்டோம், அதுவே ஜெயிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, மோடியை ஓரம் கட்டிட்டு யோகியை கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாங்க, இல்லைன்னா வேறு யாரையாவது கொண்டு வருவாங்களே தவிர இந்த விஷயத்தில் பார்ப்பனியம் சமரசம் செய்து கொள்ளவே செய்யாது. ஏன்னா அதுதான் அது அவர்களின் உயிர் நாடி. அந்த கோயிலில் செய்யக்கூடிய பூஜைன்றது உயிர் நாடி. அவர் வந்து ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு தீபார்த்தனையை வேறு பூசாரி காட்டி இவர் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாருன்னா கூட மன்னிச்சு விட்ருவாங்க. சரி, கர்ப்பகிரகத்துக்கு வந்தான் உள்ளா வந்துட்டு போகிறான் போ அப்படின்னு. இப்போ ஏற்கனவே தான் எல்லாம் சங்கராச்சாரியன்னு சொல்லிட்டாங்களே, அந்த சிலையில் ராமர் வரமாட்டார், பேய் தான் வரப்போகுது. ஒரு சூத்திரம் தொட்ட சிலையில் எப்படி சாமி இருக்கும்? சாமி இருக்காது, பேய் தான் வரும்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. பேய் தான் குடி வரப்போகுது அந்த சிலைக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ யாரை பேயின்னு சொல்கிறாங்கன்னு தெரியல, ராமரையே பேயின்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அது முக்கியம். இந்த இடத்துல நாம் புரிஞ்சிக்க வேண்டியது, பார்க்க வேண்டிய விஷயம், இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் அதுக்காகவே நேற்று காத்திருந்து காலையில் முதல் வேலையாக அந்த இனாகரேஷன் ஃபங்க்ஷன் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். தெளிவாக அவரே தான் நிற்கிறாரு, அவரே பூ போடுறாரு, அவரே தீபாரத்தனை காட்டுறாரு, எல்லாம் அவரே தான் செஞ்சார். இதை பார்ப்பனியம் மன்னிக்காது. இது நீங்கள் காத்திருந்து பாருங்கள், அவரது சரிவு இந்த ராமரால் தான் நடக்க போகுது.
இப்போ ராமர் கோயில் திறப்பு விழா குறித்து பல முக்கியமான, அதாவது ஹிடன் டீட்டெயில்ஸ் மாதிரி தான் நம்ம இதை புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்த்தா நம்ம பேசின விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தான் தோணுது. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.